J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, மிளகு, அவகோடா போன்றவற்றை விவசாயம் நடைபெற்று வருகிறது. வீடு அமைக்க சிறந்த இடமாக உள்ளது. ரோடு ஃப்ரண்டேஜ் ஐம்பது அடி வரை உள்ளது. கார், டூ வீலர் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. நல்ல வருமானம் வரக்கூடிய நிலம். மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் உள்ளது. ஒரு ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.